ஹாய்ங்க, வணக்கம். நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி தாங்க. கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, எல்லாருக்குமே நியூஸ் தெரியும். இந்தியா ஜெயிச்சிருச்சு, பாகிஸ்தான் வழக்கம் போல் வேர்ல்டு கப்பில் தோற்றுட்டு போயிடுச்சு. வேர்ல்டு கப்பில் மட்டும் இல்லை, சமீப காலமாகவே இந்தியா கிட்ட பாகிஸ்தான் தோக்கிறது வழக்கமாகவே வச்சிட்ருக்கு. இந்த தடவை இந்தியா இடம்பெற்றிருக்கக்கூடிய குரூப்பில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லாமே குட்டி நாடுகள் தான். ஐசிசி அங்கீகாரம் பெற்றிருந்த ஒரே காரணத்துக்காக மட்டுமே இதில் சேர்ந்துருக்காங்க. ஸோ எல்லா டீமையும் அடித்து நொறுக்கிடும். பாகிஸ்தான் கூட மட்டும்தான் சுவாரஸ்யமான ஒரு மேட்ச் காத்திருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் இந்த சமயத்தில் பாகிஸ்தானும் கிட்டத்தட்ட எந்த விதமான சவாலும் கொடுக்காம ஈஸியாக சரணடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்போ ஆஸ்திரேலியா ஜிம்பாப்வே மேட்ச்சில் ஆஸ்திரேலியாவுக்கு அதிர்ச்சி கொடுத்த மாதிரி இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு வகையில் அதிர்ச்சி கொடுக்குமா? ஐசிசி மிரட்டினதுனால, ஐசிசி கண்டிஷன் போட்டு விளையாண்டதுனால அந்த கோபத்தை இதில் காட்டுமா அப்படின்னு பார்த்தா, நீங்கள் கண்டிஷன் போட்டீங்க, அதுக்காக நாங்கள் விளையாண்டு முடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் விளையாண்டுருக்காங்க. பந்து வீசின எல்லாருக்குமே ச விக்கெட்டுங்க. பும்ராவாக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவாக இருக்கட்டும், அக்ஷர் பட்டேலாக இருக்கட்டும், வருண் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு விக்கெட் அது அசால்ட்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே விக்கெட் கிடச்சதுனால பேட்டிங்கில் எழுபத்தேழு ரன் அடித்து Ishan Kishan man of the match எடுத்திருக்காங்க. பாகிஸ்தான் பாகிஸ்தான் சைடில் பார்த்தீங்கன்னா உஸ்மான் மட்டும்தான் நாற்பத்தி நாலு ரன் எடுத்திருக்காரு. அவர் மட்டும்தான் கொஞ்சமாவது டஃப் கொடுத்தாரு. அது வெற்றிக்கான ரன்களை கொடுக்கல அப்படிங்கிறனால பாகிஸ்தான் ஈஸியாக இதாகிடுச்சு. அதுவும் குறிப்பாக மொதல் ஆறு ஓவருக்குள்ளே பவர் பிளேக்குள்ளே நாலு விக்கெட்டை எடுத்தது படுமட்டமாக இருந்துச்சு. சஞ்சு சாம்சனுக்கு ஒரே ஒரு மேட்ச் மட்டும் வாய்ப்பு கொடுத்துட்டு அடுத்த மேட்ச்சில் திரும்பவும் பெஞ்சில் உட்கார வச்சது என்ன விதமான ஸ்ட்ராட்டஜின்னு தெரியவே இல்லை. அவருக்கு பதிலாக இறங்கின அபிஷேக் சர்மா மொதல் ஓவரோட வெளில போயிட்டார் அப்படிங்கிறதும் கவலைக்குரியது. பொதுவாகவே சூரியகுமார் யாதவ் ஏன் இந்த மாதிரியான டீமை இப்படி மாற்றி மாற்றி குழச்சி போட்டு அடிக்கிட்டே இருக்காருங்கிறது தெரியல. மொதல் மேட்ச்சில் பும்ரா இல்லை, ரெண்டாவது மேட்ச்சில் சஞ்சு சாம்சன் வந்தார், மூணாவது மேட்ச்சில் சஞ்சு சாம்சன் இல்லை. இப்படி மாற்றிக்கிட்டே இருந்தால் ஒரு டீம் எப்படி செட் ஆகும்? இப்போ சூப்பர் எயிட்டுக்குள்ளே ஈஸியாக போயிட்டோம், அது சந்தோஷமான விஷயம். ஆனால் அடுத்தடுத்த சுற்றுகளையும் அடுத்தடுத்த போட்டிகளையும் ஜெயிக்கணும்னா ஒரே மாதிரியான டீம் தன்னுடைய இடம் நம்மளுடைய டீமில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், அந்த நம்பிய நம்பிக்கை வந்து அந்த வீரர்களுக்கு இருக்கணும். நாம் நாளை காலையில் டீமில் இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படிங்கிற எண்ணத்தோடையே இருந்தாங்கன்னா அவங்க எந்த மாதிரியான விளையாட்டை விளையாடுவாங்கங்கிறது தெரியல. ஆனால் இதை வந்து எதிராளியை குழப்புற மாதிரியான ஒரு விஷயம்னு நினச்சிக்கிட்டு சூரியகுமார் யாதவ் நம்ம டீமையே குழப்பிட்டு இருக்காருங்கிறது தான் அர்த்தம். சரியான கிரிக்கெட் வீரன் தோனி எப்படி பண்ணாரோ அந்த மாதிரி ஒருத்தன் ஜெயிக்கிறானோ தோக்குறானோ தொடர்ச்சியான வாய்ப்புகள் மூலமாக அவனுக்கு நம்பிக்கை வரும், அவன் மேட்சை ஜெயிச்சு கொடுப்பான் அப்படின்னு நம்புவார். இவர் அதுக்கு தலைகீழாக இருக்கார். நீ மேட்ச் ஜெயிச்சு கொடுத்தாலும் பரவாயில்ல, இது பண்ணாலும் பரவாயில்ல, அடுத்த தடவை நீ இருப்பியா இல்லையாங்கிறத நான் அன்றைக்கி மேட்ச் நடக்கிற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்லுவேன் அப்படிங்கும்போது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு தெரியல. இப்போதைக்கு ஜெயிச்சுட்டே இருக்கிறனால இதை பற்றின புகார்கள் வராது. தோக்க ஆரம்பிக்கும் போது இது பெரிய பூதாகரமாக வெடிக்குங்கிறது தான் நிஜம். நன்றிங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.